Hi, praise Lord. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீர் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு 11:28 அப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் வந்து இந்த உலகத்தை பார்த்தே சொல்லுகிறாரு. நீ எந்த மனுஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ பாவியாக இருந்தாலையும் எந்த மனுஷனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். இந்த உலகத்துக்கே ஆண்டவர் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீர் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொல்கிறார். நீங்கள் வருத்தப்பட்டு பாரம் சுமந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? இந்த வேளையில் இது எப்படா மாறும், இந்த சூழ்நிலை எப்படா மாறும், நம்ம யாருக்கிட்டே சொன்னால் எப்படி மாறும்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? அது நம்ம நிறைய பேர் பார்த்தோம்னா, நம்ம போயிட்டு ஒரு மனுஷங்கிட்ட சொல்லுவோம், இது அவங்க ஏதாச்சும் செய்வாங்களா நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து சொல்லி பாருங்கள், அவர் நம்மளுக்கு சமாதானத்தை இளைப்பாறுதல் தருகிற தேவனாக இருக்கிறார். எந்த ஒரு கஷ்டத்தோடு இருந்தாலும் நெருக்கத்தோடு இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம வைக்கும்போது ஆண்டவர் நம்மளை அதுலேருந்து ஒரு விடுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். நீங்கள் அப்படியா இருக்கிறீங்களா? நீங்கள் ஆண்டவர்கிட்ட வாங்க. என்ன கஷ்டத்தோடு இருந்தாலையும் என்ன வருத்தத்தோடு நீங்கள் இருந்தாலையும் நீங்கள் ஆண்டவர்கிட்ட வாங்க. ஆண்டவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவனாக இருக்கிறார். God bless you.